மகத்தான வாழ்வும் மன நிறைவும் பெறப்போகும் மகர ராசி அன்பர்களே. ஏன் இப்படி சொல்றேன்னா அதுக்கு தகுந்த காரணம் இருக்குங்க. இந்த டிசம்பர் மாத பலன்கள் அது சிறப்பு பலன்னே சொல்லலாம். இந்த மாதத்துல இறுதி, அதாவது கடைசி மாதம்னு சொல்றதை விட ஒரு வாழ்வின் உறுதியான மாதம், ஒரு முக்கிய நிகழ்வுகள் நடந்து அடுத்த வருகின்ற வருடத்துக்கு ஒரு விதை போல இருக்க போகுதுங்கிறது மாற்றுக்கருத்துல. இதுல என்னென்ன முக்கிய நிகழ்வுகள் எப்படி பயன்படுத்திக்கணும், சாதகமான சூழ்நிலை எப்படி நமக்கு அமைய போகுது அப்படின்னு தெள்ள தெளிவாக பயன் சொல்ல போறேன். போன மாதங்கள்ல ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் விலகுவதற்கான காரணங்கள் என்ன, என்ன இறை வழிபாடு எல்லாமே பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். குறிப்பா உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் பயணிக்க போறார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி. அஞ்சு தான் புகழ், சந்தோஷம், குலதெய்வம், மனதுக்கு பிடித்த அனைத்தும் உங்க ராசிக்கு வருதா? அப்ப இந்த மாதம் மனதுக்கு நிறைவான மாதமா இருக்கும். டூர் போகிற மாதங்க டிசம்பர் மாத இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இறுதிக்குள்ள டூர் போகிறதுக்கு தயாராக இருங்கள். உங்களுக்கு அமையம் இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் அதிகமாக சேர்ந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுகிறது இருக்கு. மன மகிழ்ச்சி. ரெண்டில் இருக்கிற சனி வக்ரம் பெற்றிருக்கு இல்லையா? இந்த வக்ர பெற்ற சனி இப்ப நிவர்த்தி ஆயிருக்கு. அந்த நிவர்த்தியான சனி என்ன பண்ணுதுன்னா குடும்ப உறவுகள் ஏற்பட்ட கசப்புகள் எல்லாம் ஒன்றிணைத்து அந்த கசப்புகள்லாம் விலக்கி இப்ப உறவுகளை இணைக்க வந்துருச்சு. முதல்ல கசப்புகள் ஒன்றிணைத்து நிறைய பிரச்சனை கொடுத்துட்டு இருந்து இப்ப உறவுகள் எல்லாம் சேர போறாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவான். ராகு பகவான் என்ன பண்ணா தகவல்கள் கொடுக்கிறது, அடுத்த படிநிலைக்கு செய் அப்படின்னு தூண்டுறது, இந்த மாதிரி சு சுபிட்சமான நிகழ்வா இருக்கு. அஞ்சுல குரு இருந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கார். கூட சுக்கிர பகவான், அவர் உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி. இந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் தொழில் தாங்க. தொழில் தொழில் சம்பந்தப்பட்டது போறவங்களுக்கு அமோக வளர்ச்சி. அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்காக ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்க போகுது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இதுல ஒரு அடுத்த படிநிலைக்கு போக தகுதி ஆயிட்டீங்கன்னு சொல்லலாம். இப்போதான் பார்த்தீங்கன்னா புது புது நபர்கள் அறிமுகம், பிஸ்னஸ்க்கு உண்டான ஐடியாஸ்கள், இத்தனை நாளாக செஞ்சுட்ட மிஸ்டேக் என்னன்னு தெரியுது. அது இதுவே பெரிய விஷயம். நிறைய பேர்த்துக்கு என்ன தவறு செய்கிறோம், எந்த இதில் மிஸ்டேக் ஆகுது. இப்போ நல்லா கவனிக்கணும். நீங்கள் ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல அதை விட இன்னொரு இடத்துல சீப்பாக பர்ச்சேஸ் பண்ணுற மெட்டீரியல், தரமான பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறது, சேல்ஸில் லாபம் அதிகரிக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. அந்த மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. ரைட். அப்போ பிஸ்னஸை அமோகமாக நடத்துங்க. இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. தை மாதத்துக்கு மேலே முக்கியமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு இது ஒரு அச்சாணியாக இருக்க போகுது மாற்றுக்கருத்தில். ரைட். பிஸ்னஸுக்கு சொல்லிட்டு வேலைக்கு எப்படி? உங்கள் ஆறாம் அதிபதி புதன் உங்கள் பதினொன்றாம் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கார். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலை கிடைக்குமா? வேலையில் இருந்த கஷ்டங்களாக இருந்தது, ஒரு முடிவுக்கு வராமல் இருந்தது, அவங்களுக்கு வேலை வேலை சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் நடக்க போகுது. தவற விட்ட வாய்ப்புகளை திருப்பி கிடைக்க போகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூஸ், நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, வேலையில் ப இருந்த பழுகள் அப்படியே குறையுது. அப்போ உங்கள் வேலை சார்ந்த இடத்துல ஒரு நிம்மதி இருக்க போகுது. சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராகு சம்மந்தப்பட்டது மூன்றாவது தைரியத்தை கொடுத்துட்டு இருந்தார். அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் ஆறில் இருக்கும்போது ஒரு பரிவர்த்தனை யோகமாக இருந்தது. சின்ன சின்ன பிரச்சனைகள், அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடு இருந்தது. இப்போ அதெல்லாம் விளக்க வந்தாச்சு. நெட் ரிசல்ட் உங்களுக்கு சந்தோஷமான மனதுக்கு பிடித்த நிகழ்வு வரப்போகுது. தலைமை பொறுப்பு தாங்குற மாதிரி இருக்கு. நிறைய வேலைகள் உங்களுக்கு இருந்தாலும் மனசு சந்தோஷமா இருக்கிற காலகட்டம். ஆக ரெண்டுமே சூப்பராக இருக்கு. ரைட். திருமணத்துக்கு எப்படிங்க இருக்கு? திருமணம் என்ற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனிப்பு தேவை. என்ன எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது மட்டும் சொல்றேன்னா, உங்க ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல பாதகாதிபதி, அது நீச்ச பங்கம் வேற அடைஞ்சிருக்கு. அதனால திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது தசாபுத்தி, லக்னம் இந்த அம அடிப்படையில பார்த்து உறுதி பண்ணணும். கோச்சார நிகழ்வு பார்க்கும்போது ஆவரேஜாக இருக்கு. அப்போ உறுதி பண்ண உறுதி முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கும்போது ஒரு ஜோதிட ஆலோசனை பண்ணி உறுதியாக நல்லா இருக்கா, தசாபுத்தி, கூட்டு தசை, அந்த மாதிரி ஃபைனலைஸ் நிறைய பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், ராகு கேது, செவ்வாய், இதெல்லாம் பார்த்துட்டு குழந்தை ஸ்தானம் எப்படி இருக்குது, அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சியா, எந்த கோயிலில் கல்யாணமா, வீட்டில் கல்யாணமா, பெண் வீட்டில் வைக்க பெண் ஊரில் வைக்கணுமா, ஆண் ஊரில் வைக்கணுமா, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக மூத்த லக்னம் ரொம்ப முக்கியங்க. அது ரொம்ப ஏன் திருப்பி இவ்வளோ பேசுகிறேன்னா, உங்கள் திருமண வாழ்க்கைக்கு அது ஒரு ஜாதகம் மாதிரி. அதில் இருந்தால் நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள் பார்க்கணும். மூத்த லக்ன ஜாதகம் கொடுங்க, டைமிங் என்ன, எந்த நேரத்தை தாலி கட்டினீங்க கொடுங்க அப்படின்னு கேட்போம். அப்புறம் தான் தெரிஞ்சிடும் இது வாழ்க்கை அடுத்து எப்படி பயணிக்க போகுதுன்னு. இது ஒரு அச்சாணி மாதிரி. அதனால் இப்போ வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஜாதகத்தை ரீதியாக பார்த்து பண்ணுங்க. ரைட். அடுத்து எஜுகேஷன். எஜுகேஷன் தான் அருமையாக இருக்குது. அது மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு வெற்றிகரமான மாதம். இந்த நேரத்தில் படிக்கிறன்றதுல நல்லா புரியும். ப்ராக்டிக்கலாக படிக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ஏதாவது வந்து அட்டன் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல யோகமான காலகட்டம். அது குறிப்பாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுவாங்க. இன்டர்வியூ சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி வேலை நல்லா இருக்குன்னு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்டது, ட்ரிபிள் இ, இசி சம்மந்தப்பட்ட, அதாவது இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு காத்து இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் சங்கடப்படாமல் ஒன்றுக்கு இரண்டு முறை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும். நீங்கள் அங்கே தான் முக்கியம். ஆறாம் அதிபதி வக்ர நிதியில் இருக்கிறனால ப்ரிப்பரேஷன் முக்கியம். அதனால் டாக்குமெண்டேஷன் வர லேட்டாகும். ப்ரிப்பரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும்தான். ரெண்டுல சனி இருக்கிறனால தா ஏதாவது பண கஷ்டமாக இருக்குமா, ஒரு சில தரித்திர யோகம் அப்படின்ற அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர்த்துக்கு சனி ரெண்டுல இருக்குங்க. பெரிய தலைவர்கள் இருக்காங்க, நடிகர்கள், பிற உச்சபட்ச நடிகர் ஒருத்தர், அவருக்கும் ரெண்டுல சனி. அம்பானி அவங்களுக்கும் ரெண்டுல தான் சனி. அப்போ அந்த கான்செப்டை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அது ஸ்தான பலம் எப்படி இருக்குது, ஆட்சியா உச்சமா, அதோட தன்மை என்ன அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். ரைட். இப்போ வீடு இடம் கட்டக்கூடிய அம்சம் இருக்கா? பொதுவாக அவங்க நாலாம் அதிபதி இது நீச்ச பலனில் இருக்கிறனால வீடு இடம் கட்டக்கூடிய அம்சம் குறைவாக இருக்குது. திட்டங்கள் தீட்டிக்கலாம், ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய அம்சம் இப்பொழுது இல்லை.
ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி ஆல்ரெடி ப்ராசஸ் பண்ணதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். புதுசாக இப்போ தான் சார் நான் பாலக்கால் போட போகிறோம், இப்போ தான் நான் மே ஃபைனலைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா நாலு தான் முக்கியம். நாலாம் பாவம் தான் வீடு, இடம், வண்டி, வாகனம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை செய்துவிட்டு பண்ணணும். அப்பொழுது வெற்றியடைய வாய்ப்பு உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேசக்கூடிய காலகட்டம் இது அல்ல. ஏன்னா எட்டாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டுல பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது பேச்சுவார்த்தை ம மனஸ்தாபத்தை கொடுக்கும். ஆனால் இந்த எட்டு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வரனால விபரீத ராஜயோகம் உண்டு. அந்த விபரீத ராஜயோகத்தினால மற்ற நல்ல பலன்கள் நடக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் மட்டும் தவிர்க்கணும். உங்கள் தாய், அவங்களுக்கு பொதுவாகவே தாயின் உடலில் ரத்தத்தை செக் பண்ணி பார்க்கணும். பிளட் கவுண்ட் அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கும் சரி, அவங்க பிளட் கவுண்டோட எண்ணிக்கை மாறுகிற சாலம் உண்டு. தந்தை தந்தை ஸ்தானம் நல்லா இருக்கு. தந்தை ஸ்தானம் உதவிகரமாக இருக்கு, அதுவும் பெஸ்ட்டு. இந்த நேரத்தில் நண்பர்கள், நண் ரொம்ப நாளாக பார்க்காத நண்பர்களை பார்க்க போறீங்க. கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் திறப்போகுது. கூட்டு தொழிலில் ஆதாயம் உண்டு. ஆனால் கூட்டு தொழில் டாக்குமெண்டேஷன் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் கூட்டு தொழில் தான் இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க சைடில் பிஸ்னஸ் பண்ணலாமான்னு ஒரு ஐடியாஸும் வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு ஒரு சுபமான மாதங்கள். ரைட். இப்போ யாருக்கெல்லாம் என்னென்ன பரிகாரம் எதை அதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். இப்போ இத்தனை பலன்கள் இருக்கு. இன்னும் மேன்மை அடைய, தங்கு தடை இல்லாமல் போக, இந்த ஏழரை சனி தாக்கம் பொதுவாக குறைஞ்சிட்டு வந்துருச்சு குருபார்வை இருக்கறனால. இப்போ என்ன பண்ணால் இன்னும் டெவலப் ஆகும்? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் விஷயம் என்னன்னா பெருமாள் வழிபாடு. பெருமாள் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு அடிக்கடி சனிக்கிழமை என்று சென்று வழிபடபட இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட். அதை தவறவிட்டக்கூடாது. இந்த டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் மாதத்தில் ஃபுல்லும் கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் கோயிலுக்கு சென்று வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம். குறிப்பாக பெருமாள் கோயிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க, ரொம்ப வளர்ச்சி. திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று வர யோகம் அழைக்கிறாருன்னே சொல்லலாம். திருச்செந்தூர் கோயில், நீர்முல் நீர்நிலை, இல்லை முத்துமலை ஆண்டவர், இந்த மாதிரி முருகர் உங்களை அழைக்கிறார். அதனால் அவரை போய் தரிசனம் செஞ்சுட்டு வர வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. இது போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, திருமணத்துக்கு தடைன்ட்டீங்க, என்னதான் பண்ணணும்? செவ்வாய்க்கு உண்டான பரிகாரங்கள் ஏதாவது இருந்தால் இப்போ இந்த நேரத்தில் பண்ண வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. அதை பண்ணிட்டு பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஏழில் செவ்வாய் பயணிக்கும் பொழுது செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் ஏதாவது ஜாதக ரீதியாக இருந்தாலும் வரன் முடியும். அதுக்கு உண்டான அம்சத்தை பார்க்கணும். இந்த நேரத்தில் ஃபிக்ஸ்டு டெபாசிட் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் யோகங்கள் உண்டு. கொஞ்சம் அளவாக பார்த்து பண்ணணும், அதுவும் சொல்லிடுறேன். இந்த நேரத்தில் லாட்ரி யோகங்கள் அதுவும் அளவாக இருக்குது. அதுக்காக லாட்ரி சீட்டு வாங்குன்னு சொல்லலை. அது சம்மந்தம் இணையாக ஒரு ப்ராஃபிட் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் சிறுக சிறுக சேர்க்கக்கூடிய யோகம். ரெண்டில் சனி வந்துட்டாலே சின்ன சின்ன சாதாரண படிப்படியாக மேலே போகக்கூடிய அம்சம் வந்திருக்கு. வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி செய்ய அமோகம் உண்டு. வேறு மாநிலம் போகிறேன் சார், வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், எஜுகேஷனுக்காகவும் சரி இல்லை வேலைக்காகவும் சரி, கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்க இந்தியாவுக்கு வந்துட்டு போகலாமா? நல்லா வந்துட்டு போனாலும் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. ஆக மொத்தம் இந்த மாதம் மிகுந்த அற்புதமான மாதமாக இருக்குது. தக்க பயன்படுத்திக்கோங்க. ரைட். வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது வீடியோக்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் போடும்போது இதுக்குண்டான பதில்கள் அந்த வீடியோஸில் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.